ஜெர்மன் நாட்டினுடைய தூதரகம், இலங்கையில் வந்திருக்கின்ற தூதரகம் ஒரு அறிவித்தலை விட்டிருக்கிறது. அதாவது செங்கன் விசா நியமனம் வந்து இனி வருகின்ற காலங்களில் விஎஃப்எஸ் குளோபல் மூலமே வந்து நீங்கள் பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்பட்டிருக்கின்றன. இதற்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுத்து விடுறேன். இலங்கையில் உள்ள ஜெர்மன் அஹ், தூதரமாக இருக்கின்ற அஹ், செங்கன் விசா விண்ணப்பங்களுக்கான நியமன நடைமுறையில் வந்து மாற்றங்கள் அஹ், ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அஹ், மூன்றாம் திகதியிலிருந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து விண்ணப்பங்கள் அனைத்துமே வந்து விஎஃப்எஸ் குளோபல் மூலம் நிர்வகிக்கப்படும் புதிய நிகழலை, அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஆன்லைன் ஊடாகவே வந்து பதியப்படும் அப்படின்னு சொல்லி அதற்கான வெப்சைட்டை வந்து நான் அஹ், வெளியாகி இருக்கிறது. பழைய முறைப்படி ஏற்கனவே மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்ட நியமன பதிவுகள் வழக்கம் போல் எந்த இடையூறுமின்றி செயற்படுத்தப்படும் என்றும், இனி வருகின்ற காலங்களில் நீங்கள் ஆன்லைன் ஊடாகவே நீங்கள் செங்கன் விசாவுக்கு அப்ளை பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஜெர்மன் அஹ், இலங்கை தூதரகம் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கிறது. நீங்கள் யாராவது ஐரோப்பிய நாடுகளுக்கு வர போகிறீங்க செங்கன் விசா போட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆன்லைன் ஊடாகவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். இனி வருகின்ற காலங்களில் நேர கொண்டோயோ அல்ல கொடுத்தோ அந்த நடைமுறைகள் வந்து இனி வருகின்ற காலங்களில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை முடிஞ்சவரை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.